ரெண்டு பட்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. மாடல் தான் வேற, கலர் ஒன்று தானே, அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். பல்ல கிடக்கிற 8000 ரூபாய் எனக்கும், கையில இருக்கிற 800 ரூபா அத்தையும். சரி 500 ரூபாய்க்கு போல பார்க்கலான்னு நினைச்சேன். பாவம், நம்ம எடுத்து கொடுக்கலன்னா வேற யார் எடுத்து கொடுப்பா? இருக்கட்டி 800 ரூபாய்க்குள்ளதான் அவியலுக்கு கொடுப்போம். பட்டு வச்சு பார்த்தாலே அழகா இருக்கு.
அம்மா.
எங்க வாங்க, பாருங்களா, நான் செலக்ட் பண்ணிட்டேன். நல்லா இருக்கா?
ஆமா உமா, நல்லா இருக்கு. வா, இது ரெண்டும் ஓகேவா? வா, பேக் பண்ணிடலாம். அம்மா ஃபோன் பண்ணிட்டே இருக்கவ, நான் அட்டன் பண்ண வேற இல்லை. வா போலாம்.
எதுக்கு உங்க அம்மா அடிச்சுக்கிட்டே இருக்காவ? சொல்லிக்கிட்டு தானே வந்தோம், சும்மா இருக்க முடியலையா அவியலுக்கு?
லேட்டாகுது இல்லையா உமா? பாரு, கடையில் வேற ஆளோலே இல்லை, நம்ம மட்டும்தான் நிற்கும். வா, சீக்கிரம் கிளம்புவோம் உமா.
சரி சரி, இது ரெண்டுலையும் எது அழகா இருக்குன்னு சொல்லுங்க, அது எனக்கு.
ரெண்டும் நல்லா தான் இருக்கு. ஆமா, எது அம்மைக்கு?
முதல்ல எனக்கு எதுன்னு சொல்லுங்க, ரெண்டாவது உங்க அம்மா எதுன்னு நான் சொல்லி.
எது எது ரேட்டு கூடுதல் சொல்லு.
எங்க நீங்க சொல்லுங்க. நீ
நீ தோளில் போட்டிருக்கிறது நல்லா இருக்கு, கையில் வச்சிருக்கிறத விட தோளில் இருக்கிறது நல்லா இருக்கு.
தோல்ல போட்டுக்கிறது தான் எனக்குங்க. நல்லா இருக்குதானே?
ஆமா உமா, வா பேக் பண்ணிடுவோமா? அம்மைக்குள்ளது எவ்வளோ ரேட்டு?
உங்க அம்மா எடுத்தது 800 ரூபா.
ஆமாம்மா, உனக்கு மட்டும் 8000 ரூபாய்க்கு எடுத்துட்டு எங்கள் அம்மா 800 ரூபாய்க்கு எடுத்திருக்கியா? கூட ஒரு 2000 ரூபாய்க்கு போல எடுக்கக்கூடாதா?
ஏன் இப்ப என்னத்த குறைஞ்சு போச்சு? உங்க அம்மா பட்டு உடுத்துட்டு எங்க போறாவ்ளோ? சரி, எடுக்கணும்னு சொன்னதால எடுத்தாச்சு. இதுல வேற. இப்ப போனை எடுக்கிறிய?
சைலண்ட்ல கிடந்து அம்மா கால் பண்றாவ. ஆ அம்மா.
என்ன எடுக்க முடியலையாக்கா? எவ்வளவு நேரம் ஆகும்?
ஆ, முடிஞ்சுமா. என்ன இப்போ வந்துரியோம்? இப்போ வந்துருவோமா?
எப்படியோ நமக்கு 8000 ரூபாய் எடுத்துட்டு மாமியாருக்கு 800 ரூபாய்களுக்கு கொடுத்துடலாம்.
என்னம்மா பிள்ளை அழுதுகிட்டா இருக்கா?
என்ன சீக்கிரம் வந்து சேருங்கப்பா. ராத்திரி நேரம் வெளியே போயிட்டு இன்னும் காணாத்தோட பதட்டமா இல்லையா இருக்கு. சீக்கிரம் வாங்க.
ஆ ஆ சரிம்மா.
அக்கா, எனக்கு என்ன கலர் சாரி எடுத்திருந்தாளோ?
பச்சை கலருமா.
பச்சை கலரா? உன் பொண்டாட்டிக்கு?
ஆ, அவளுக்கும் பச்சை கலர் தாம்மா.
கிளவி விசாரிக்க ஆரம்பிச்சாச்சு.
சரி வாங்க, பாத்துட்டு எடுத்துட்டு எடுக்கணும்ல எனக்கும். சரி சரி, வசந்தி வேற வந்துட்டு இவ்வளவு நேரம் இருந்துட்டு இப்பதான் போறா, வாங்க.
ஆ சரிம்மா. அம்மா வாயா, இவ்வளோ நேரம் அம்மாகிட்ட இருந்து வசந்தி அண்ணி தான் பேசிட்டு இருந்திருக்காவ, வா போலாம்.
ஆ சரிங்க. வசந்தி பேசிட்டு இருந்தாளா? கண்டிப்பா ஏத்தி விட்டுருப்பா. அவ எப்படி ஏத்தி விட்டுருப்பான்னு எனக்கு தெரியாதா என்ன? தே, அவ எதை ரேட்டு குறவுன்னு சொல்லியாலோ அதுதான் ரேட்டு கூடுனது, நீங்க அதையே எடுங்கன்னு சொல்லி கொடுத்துருப்பா. அவ எப்பேற்பட்ட ஆளு எனக்கு தெரியாதா என்ன? பார்த்துக்கிடி. இன்னைக்கு போயிட்டு எது எனக்கு கொடுத்து வச்சிருக்குன்னு தெரியல, பாப்போம்.
உமா வா உமா.
ஆ வரேன் வரேங்க. ச்சே, எனக்கு மட்டும்தான் ஏன் தான் நான் நினைக்கிறது மட்டும் நடக்க மாட்டேங்குதுன்னே தெரியல. அவ அவ நினைச்சோன்னா துணி கடைக்கு போறாளுவ, நகை கடைக்கு போறாளுவ. எனக்கு பாரு.
ஆமா, இப்ப நீங்க என்ன நினைச்சிய என்ன நடக்கல? இந்த நட்ட நடு ராத்திரி என்னையும் கூட்டு வச்சு கதை விட்டுட்டு இருக்கிறிய. ஏக்கா மணி 8 கழியுது, என் மாமியார் வேற திட்டம். சொல்லுங்களா.
என்ன பொண்ணு கேள்விப்பட்டியா? உமா வீட்டுல கிடையாது தெரியுமா?
ஏன் அவ அம்மைக்கு வீட்டுக்கா போயிருக்கா? அவ வீட்டுல கிடையாதுன்னு சொல்றிய?
அம்மைக்கு வீட்டுக்கும் போகல, ஆத்தகா வீட்டுக்கும் போகல. ம் ம் செல்வா கூட துணி எடுக்க துணி கடைக்கு போயிருக்கா தெரியுமா?
அவ துணி கடைக்கு போறதெல்லாம் இருக்கட்டு, நீங்க எங்க கிளம்பி இப்படி வந்திருக்கிறிய?
அதை ஏம்ல நீ கேக்கிய என் மன வேதனைய? ச்சே, வீட்டுல உள்ளவன் இங்க வெளியே பார்க்குக்கு சின்ன பொண்ணு கூட்டிட்டு போறேன் கிளம்புன்னு சொன்னாவ.
பார்க்குக்கு போவ இப்படி அலங்கோலமா கிளம்பி இருக்கிறிய?
என்ன பார்த்தா என்ன அலங்குலமாவா இருக்கு?
என் மனசுல தோணதை சொன்னேன் நாலு முடி. சரி சொல்லுங்க, அப்புறம் ஏன் போகல?
அதுக்குள்ளால எவன் ஃபோன் பண்ணான்னு தெரியல. உடனே என்ன வேலை இருக்கு கிளம்பின்னு சொல்லிட்டு போயிட்டாவ. கடுப்பா இருக்கு சின்ன பொண்ணு.
ஏக்கா பார்க்குக்கு போவெல்லாம் இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போடுவீங்களோ?
ஏன் எனக்கு என்ன குறைச்சலு? நான் இப்படி போடுறதுல உனக்கு என்ன வருத்தம்? ஏன் நல்லா தானே இருக்கு. ம் ம் நீங்க எல்லாரும் போட்டுட்டு தெரியுது. என்னைக்காவது நான் கேட்டிருப்பேனா எடுத்திருப்பேனா? என்னைக்கு அந்த ரோஸ் கலர் சாரியை கட்டி சுத்திட்டு தெரியும், அது மட்டும் நல்லா இருக்கும்.
ஏய் அம்மா, பொறிஞ்சு தட்டாதீங்க. இப்ப யாரோ மேல கோவத்தை என் மேல காட்டுற மாதிரி இருக்கு. என்னவோ?
இல்லனா சாரி எடுக்கன்னு சொல்லிட்டு சாயங்காலமே போயிருக்கா, இன்னும் காணல. அப்படி என்ன கடையா வாங்க போனாவ? கடுப்பா இருக்கு. இந்த உமாலாவது வீட்டுல இருந்தாலும் எனக்கு ஒன்றும் தெரியாது. இது அவளும் போயிட்டா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
நாலு முடி, இதுக்கு பேருதான் பொறாமை. ஆமைகளில் சிறந்த ஆமை பொறாமை.
பொறாம ஒன்றும் இல்லை, சும்மா சொல்லி. எனக்கு எதுக்கு பொறாம? யார் என்ன பண்ண எனக்கு என்ன? நான் சும்மா சொல்லி.
சும்மா சொன்னியளோ விலை கொடுத்து சொன்னியளோ? ம் ம்.
உங்களுக்கெல்லாம் பொறாமண்ணா போங்க அப்புறம்.
ஆமா ஆமா, யாருக்கு பொறாமணி பாக்குறவங்களுக்கு தெரியும். நீங்க வேற போங்கம்மா.
ஹாய் கீதா.
பண்ணுவீங்களா? சூப்பரா இருக்கீங்க வசந்தி அக்கா, அழகா இருக்கு. சத்தமா சொல்லு கீதா, சிலவங்களுக்கு காது கேட்காது. இன்னும் சத்தமா சொல்லு. ஏங்கா ஏன் நல்லா இல்லைன்னு சொன்னா? பொறாமையில உள்ளவங்க சொல்லிருப்பாங்க. உங்களுக்கு இந்த Dress சூப்பரா இருக்குக்கா, இதே மாதிரியே மெயின்டைன் பண்ணுங்க. Thank you Geetha, appreciate பண்ண நீயாவது ஒருத்தி இருக்கிறியே. உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமை பெருமையா இருக்கு. என்னக்கா இந்த ராத்திரி இங்க வந்திருக்கிறிய? சும்மா உமா செல்வாவும் வெளியே போயிருக்காவ, அதான் கொஞ்ச நேரம் எல்லாம் இருக்க, அவங்க எப்ப வராவன்னு பாக்கலான்னு தான். கீதா கோபடியா? இருந்தாலும் செல்வா ரொம்ப பாவம்க்கா, எப்படி உமா கூட இருந்து சமாளிக்கிறான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது பாத்துக்கோங்க.
ஏன் உமா என்ன அப்படி என்ன பண்ணிட்டாளோ?
சின்ன பொண்ணு ரெண்டு பேரும் நாகர்கோயில் போக கிளம்பி போறாங்க பாத்துக்கோ. நானும் சொல்றேன் எனக்கு நாகர்கோயில் தான் போகணும், போற வழியில என்னையும் டிராப் பண்ணுங்க நீ. செல்வா கூட ஓகே சொல்லுவான், ஆனா இந்த உமா விடவே இல்ல பாத்துக்கோ. ஓ அப்படியா?
என்ன கீதா, அவிய ரெண்டரும் போற பைக்ல உனக்கு எப்படி இடம் தேவையும்?
ரெண்டு பேருக்கு இடையில நிறைய கேப் இருந்துச்சு, அதுல நானும் உட்கார்ந்து போலாம்னு நினைச்சேன். சம்மதிக்கவே மாட்டேங்கிட்டா இந்த உமா. எனக்காகவா என்ன தனியாவா வண்டி போகுது? போற வண்டியில தானே நானும் வரேன்னு சொன்னேன், அதுக்கே என்ன கூட்டிட்டு போகல சின்ன பொண்ணு.
ஆமா ஆமாமா, இது பெரிய கம்ப்ளைண்ட் தான். எப்பா
அவ கிடக்குறா, நீ அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாத கீதா, நான் அவகிட்ட பேசுறேன். சரிக்கா, ஆனா இந்த ட்ரெஸ்ல நீங்க என்னோட சின்ன பொண்ணு மாதிரி இருக்கீங்க. Thank you Geetha, ரொம்ப thank you. சரிக்கா, அப்ப நான் வரேன்.
என்ன ஐஸ் மேல ஐஸ் வச்சுக்கிட்டு போறா, வரேன்னு சொல்லிட்டு போறா.
பாத்தியா சின்ன பொண்ணு, எல்லாரும் என்ன சின்ன பொண்ணு போல இருக்கேன் சின்ன பொண்ணு போல இருக்கேன்னு சொல்லியாவ, எனக்கே சந்தோஷமா இருக்கு.
அப்ப நீங்க என்ன போல இருக்கிறீங்கன்னு சொன்னது உங்களுக்கு சந்தோஷமாவாக்கா இருக்கு?
வான கூறுகட்ட குப்பை, நான் சின்ன பிள்ளை மாதிரி இருக்கேன் அதை சொல்றாவ.
சொல்லிட்டாலும் என்னதான் காக்காய குளிப்பாட்டுனாலும் அது கொக்காவாது.
சின்ன பொண்ணு.
சரி போங்கம்மா, இனி உமா எப்ப வராலும் அதோட என்னால எல்லாம் இருக்க முடியாது. போங்க போங்க.
சரி பின்ன வா. எவ்வளோ நேரம் ஆகுதுமா போயிட்டு.
வருவா வருவா, போய் மாமியார்கிட்ட ஏத்தி விடாம இருங்க, இப்ப வந்துருவா.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.